operation Sindoor ல இந்தியா அனுப்பிச்ச பல மிசைல்ஸ் பாகிஸ்தானோட ஏர்பேஸை மட்டும் தாக்குனது இல்லாம அங்க நிப்பாட்டி வச்சிருந்த பல F-16 ஏர்கிராஃப்ட்ஸையும் சேர்ந்து டேமேஜ் பண்ணி விட்டுருச்சு அப்படின்னு நம்ம ஏர் சீஃப் மார்ஷல் ரீசெண்டா ஒரு ஈவெண்ட்ல சொல்லியிருப்பாரு. அவர்னால துல்லியமா எவ்வளோ F-16 ஏர்கிராஃப்ட்ஸ்னு சொல்ல முடியலனாலும் ஒரு அசஸ்மெண்ட்ல நிறைய F-16 aircrafts damage ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இவர் சொன்ன இந்த நியூஸுக்கு அப்புறம் பாகிஸ்தானும் சில வெஸ்டர்ன் கண்ட்ரீஸும் நம்மளை ட்ரோல் பண்ணி காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. எதனால அப்படின்னா, ஆக்சுவல் வார் அப்போ பாகிஸ்தான் தான் இந்தியாவை ஜெயிச்சிட்டதாகவும் இவ்வளோ வாரம் கழிச்சு Indian air chief marshal Pakistan தான் பல F-16 ஏர்கிராஃப்ட்ஸை லூஸ் பண்ணியிருக்குன்னு சொல்றது வேடிக்கையாகவும் காமெடியாகவும் இருக்கு அப்படின்னு அவரை பிடிச்சி ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்திருக்க நியூஸை பார்த்தா பூனைக்குட்டி வெளியே வந்த கதையா அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு ஒரு 686 மில்லியன் US dollar செலவு பண்ணி அவங்க வச்சிருக்க F-16 ஏர்கிராஃப்ட்ஸை ரிப்பேர் ஒர்க் பண்ண போறாங்களாமா. அமெரிக்கா இந்த சப்போர்ட் பேக்கேஜ்ல மொத்தமா ஒரு 686 மில்லியன் US dollars பாகிஸ்தானுக்காக ஸ்பெண்ட் பண்ண போறாங்களாமா. அந்த 686 மில்லியன் டாலர்ஸ்ல 37 மில்லியன் டாலர்ஸை டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸுக்கும் லிங்க் 16 சிஸ்டம்ஸ் அப்படிங்கிறதுக்கும் செலவு செய்ய போறாங்களாமா. மிச்சம் இருக்க 649 மில்லியன் டாலர்ஸை software upgrade, mission planning system, logistic support, simulation இந்த மாதிரி நிறைய டெக்னாலஜிஸை அப்கிரேட் பண்ண போறாங்களாமா. உண்மையில இப்ப நான் சொன்ன எல்லா டெக்னாலஜியும் பாகிஸ்தானோட F-16 ஜெட்ஸுக்கு பொருத்துனாங்க அப்படின்னா அது பாகிஸ்தானுக்கு ஒரு நல்ல விஷயம். இதன் மூலமா அவங்க 2040 வரைக்கும் அப் டு டேட் இருப்பாங்களாமா. இப்போ அமெரிக்கா நேட்டோ வச்சிருக்க ஃபைட்டர் ஜெட்ஸுக்கு இணையா பாகிஸ்தானோட F-16 ஜெட்ஸும் 2040 வரைக்கும் அப் டு டேட்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இம்பார்ட்டண்டா பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த லிங்க் 16 சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம். இந்த டெக்னாலஜி இப்போ பாகிஸ்தான் கிட்ட கிடையாது. இது இல்லாம போனதுனாலேயே ஆபரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய டிராபேக்கா போச்சு. இந்த லிங்க் 16 சிஸ்டம் என்ன பண்ணும் அப்படின்னா, ஏர்கிராஃப்ட்ல இருந்து கிரவுண்டுக்கும் இன்னும் வேற டீமுக்கும் எஃபெக்டிவா இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணி ஒரு சக்சஸ்ஃபுல்லா ஒரு மிஷனை, ஒரு காம்பேட்டை முடிக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்குமாமா. இப்போ இந்த என்ஹான்ஸ்மெண்ட் மூலமா பாகிஸ்தான் இந்த லிங்க் 16 சிஸ்டம் அவங்க ஃபைட்டர் ஜெட்ஸ்லயும் கிரவுண்ட்லயும் இந்த சிஸ்டம் பொருத்துறது மூலமா ரொம்ப அட்வான்ஸ்டு ஸ்டேஜுக்கு போவாங்க அப்படின்னு அமெரிக்கா சொல்றாங்க. இவ்வளவு மெனக்கெட்டு அமெரிக்கா எதுக்கு பாகிஸ்தானுக்கு உதவுது அப்படின்னா, இந்தியாவை இதன் மூலமா கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். அதே மாதிரி பாகிஸ்தான் சைனாவை ரொம்ப டிபெண்டா இருக்கிறாங்க. சைனா ஏகப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பாகிஸ்தான்ல பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய ப்ராஜெக்ட்ஸ், போர்ட்ஸ் இந்த மாதிரி கட்டிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் இங்க அமெரிக்காவை விட்டுட்டு சைனா கூட ரொம்ப போய் ஒட்டிக்குமோ அப்படிங்கறக்காகவும் அமெரிக்கா பாகிஸ்தானை ஒரு டிபெண்டன்ட் கண்ட்ரியாவே வச்சிருக்கணும். இப்ப பாகிஸ்தான் நிறைய F-16 ஏர்கிராஃப்ட்ஸை, அமெரிக்கன் ஏர்கிராஃப்ட்ஸை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அப்கிரேடு, என்ஹான்ஸ்மெண்ட்னு போறங்காட்டிக்கு பாகிஸ்தான் அமெரிக்காவை சார்ந்து இருக்கும். அதனாலேயே அவங்கள கைக்குள்ள வச்சுக்கலாம் அப்படிங்கிறது அமெரிக்காவோட மேஜர் பிளானா இருக்கு.
சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த அப்கிரேட் இந்தியாவுக்கு பெரிய ஆபத்து, டேஞ்சரெல்லாம் கொண்டு வரது போறதில்ல. இப்போ மேஜரா என்ன கொஸ்டின் அப்படின்னா, நிஜமாவே இந்த அப்கிரேட் எல்லாம் இந்த 686 மில்லியன் டாலர்ஸ வச்சு பண்ண போறாங்களா? அப்படிங்கிறது தான் இப்போ மெயின் கேள்வியே. ஏன்னா நம்ம ஏர் சீஃப் மார்ஷல் சில வாரங்களுக்கு முன்னாடி சொன்ன F-16 டேமேஜும் இப்போ அமெரிக்கா ஸ்பெண்ட் பண்ற இந்த 686 மில்லியன் டாலர்ஸும் பார்த்தா, அப்ப நம்ம ஏர் சீஃப் மார்ஷல் சொன்னது கிட்டத்தட்ட உண்மைதானா அப்படிங்கிற கேள்வியை எழுப்புது. ஏன்னா இவ்வளோ பெரிய தொகை ஒரு அப்கிரேடுக்கு செலவாகுமா? இல்ல ஒரு போர்ல, ஒரு காம்பேட்ல நிறைய ஜெட்ஸ் அடி வாங்கி அதுக்கான repair work, structural fix, collateral damage இது எல்லாம் ஃபிக்ஸ் பண்றதுக்கு நிறைய இன்ஜினியர்ஸை வர வச்சு இந்த ஃபிளைட் 80 ஃபிளைட்ல எத்தனை ஃபிளைட் டேமேஜ் ஆச்சோ அதையெல்லாம் ரிப்பேர் ஒர்க் பண்றதுக்கு தான் இந்த அமௌண்ட்டை ஸ்பெண்ட் பண்றாங்களா அப்படிங்கிற கேள்வி தான் ஹெவியா வருது. இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, பாகிஸ்தான் இந்த அப்கிரேட் பண்ண சொல்லி அமெரிக்கா கிட்ட 2021ல இருந்து ரெக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அமெரிக்காவோ அதை காது கொடுத்தும் கூட கேட்கல, ஒரு கிடப்புல போட்டுட்டாங்க. இப்போ operation Sindoor முடிஞ்சு ஏறக்குறைய ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் இந்த ப்ராஜெக்டை எடுக்கிறாங்க அப்படின்னா, நிஜமாவே அவங்க ஜெட்ஸ் எல்லாம் நிறைய அடி வாங்கி அதை ஃபிக்ஸ் பண்றதுக்கு தான் வராங்களா அப்படிங்கிற கேள்வி இப்ப சூப்பரா எந்திரிச்சிருக்கு. எப்படியும் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, முழு பூசணிக்காவை சோத்துல மறைச்சு வைக்க முடியாது அப்படின்னு. அதே மாதிரி இந்த நியூஸை எவ்வளவு நாள் தான் மறைச்சு வைப்பாங்கன்னு பார்ப்போம். கண்டிப்பா இது வெளியே வரதான் போகுது. அப்போ பாகிஸ்தான் அவங்க மூஞ்சியை எங்க கொண்டு போய் வச்சுப்பாங்கிறத பார்க்க தான் போறோம். இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.